This festive season, travel the world with Grand Royal Tours.
M C R Pure Cotton Club, formals and casual shirts.
Naga Double Roasted Rava and Naga Kadalai Maavu.
Indian test கரியரே அழிஞ்சு போச்சு. இது எல்லாத்துக்கும் ஒரே காரணம் கௌதம் கம்பீர் அப்படின்லாம் பேசுறது.
ம்.
சி உடனே ஒரு கௌதம் கம்பீர் சப்போர்ட் அப்படின்னா கௌதம் கம்பீர் மேல தப்பு இருக்கா?
ஓகே.
இருக்கு. அஜித் அகர்கர் மேல தப்பு இருக்கா? அதை விட இருக்கு. ஓகேங்களா? ரெண்டு பேர் மேலயும் தப்பு இருக்கு. இந்த தோல்விக்கு முக்கியமான ரெண்டு காரணம்.
ம்.
ஃபர்ஸ்ட், நம்ம பசங்களுக்கு ஸ்பின் ஆட தெரியல. நம்ம பசங்களுக்கு ஸ்பின் ஆட தெரியல. அதுக்கான முக்கிய காரணம் ஐபிஎல்ல ப்ரெஷரை கொடுத்து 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 ஐபிஎல் மூலமா தான் டீம் செலக்ட் பண்ணணுன்ற சுச்சுவேஷன். மூணாவது விஷயம், நான் ஐபிஎல்ல இருந்து பிளேயர்ஸ் எடுக்க மாட்டேன்னு சொன்னார், முக்கியமா டெஸ்ட்டுக்குன்னாரு. ஆனா அந்த தப்ப பண்றாங்க. நிறைய பர்சனல் பயஸ் அவர்கிட்ட இருக்கிறது என்னால சுத்தமா ஏத்துக்க முடியல.
சீனியர் பிளேயர்ஸ் யாருமே இல்லையே சார்.
விராட் கோலியும் ரோஹித் சர்மா, விராட் கோலி மாதிரி ஒரு சூப்பரான டெஸ்ட் பிளேயர் இருக்கவே முடியாது, அதை நான் மறுக்கல. ஆனா விராட் கோலியோட டெஸ்ட் ஃபார்ம் மட்டும் கடந்த சில நாட்கள் எப்படி இருந்துச்சு?
ம்.
இதே விராட் கோலி இதே ரோஹித் சர்மா இருக்கும்போது தான் நூத்தி நாற்பத்தி ஏழு ஆல் அவுட் ஆனோம். சோ இப்ப பாயிண்ட் வந்து சீனியர் பிளேயர்ஸ் டீம்ல இல்லாதது இல்ல, எல்லாருமே அதுல போய் விழறீங்க. அவங்க இருக்கும்போது மட்டும் பேட்டிங் என்ன நல்லா இருந்துச்சு. Sai Sudharsan was a huge disappointment. நீங்க நல்லா கவனிங்க, இங்கிலாந்து பிட்ச்ல they played wonderful, வெஸ்ட் இண்டீஸ்க்கு எதிராக they played wonderful.
sir. ம்.
ஆனா சவுத் ஆப்பிரிக்கால ஒரு மூணு ஸ்பின்னர்ஸ் இவங்க நான் எப்படி விளையாடணும் என்று நாக்கு தெரியுது அப்படிங்கிற மாதிரி
ம்.
இவங்க நிறைய சோசியல் மீடியாக்கு ரெஸ்பாண்ட் பண்ற மாதிரி எனக்கு தோணுது. டீம் சேஞ்சஸ்ல நிறைய அது நடக்குது.
கண்டிப்பா.
இந்த இடத்துல Sai Sudharsan was given a wonderful opportunity.
ம்.
ஆனா அவர் அவர் கொடுத்த ஆப்பர்ச்சுனிட்டியை பயன்படுத்தல. அதுல நீங்க அவரை அவரை வந்து ஃபர்ஸ்ட் பிளேம் பண்ணணும். நான் அந்த இடத்துல ஒரு செலக்டரா இருந்திருந்தா கண்டிப்பா கருண் நாயரை எடுத்திருப்பேன். ஏன்னா இந்தியன் ட்ராக்ல கருண் நாயர் mass.
இருபத்தஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் சவுத் ஆப்பிரிக்கா வந்து இந்திய மண்ணில் வின் பண்ணியிருக்காங்க sir.
So I would clearly blame first batsmen for this. Second, the whole system, the whole B C C I system.
Sir, India versus South Africa match ரொம்ப மோசமா இந்தியா விளையாடி இருக்காங்க. நானூத்தி எட்டு ரன் வித்தியாசத்துல தோத்துருக்காங்க. இருபத்தஞ்சு வருஷம் ரெக்கார்ட் சார். இந்திய மண்ணில் இது வரைக்கும் சவுத் ஆப்பிரிக்கா வின் பண்ணதே இல்லை. இவ்வளோ மோசமான விளையாடி இருக்காங்க. இதை பத்தி சொல்லுங்க சார்.
பிரதர், இது வந்து கண்டிப்பா ஒரு பெயின்ஃபுல்லான டிஃபீட் தான், அதை வந்து மறுக்க மறுக்கவே முடியாது.
ம்.
ஆனா எனக்கு ஒரு விஷயம் நான் கொஞ்சம் அந்த நரேட்டிவ் மாத்த விரும்புறேன். இந்தியன் டெஸ்ட் கரியரே அழிஞ்சு போச்சு, இது எல்லாத்துக்கும் ஒரே காரணம் கௌதம் கம்பீர் அப்படின்லாம் பேசுறது.
ம்.
அதுக்கப்புறம் கௌதம் கம்பீருக்கு நீங்க அப்பவே man of the match award கொடுத்துருந்தீங்கன்னா இப்பெல்லாம் வந்து அவர் வந்து இந்த மாதிரிலாம் இந்த பொசிஷனுக்கே வந்திருக்க மாட்டாருன்னு பேசுறதெல்லாம் வந்து ஒரே ஆள் மேல பழிய போடுறோமோ அப்படின்னு நமக்கு தோணுது. சி உடனே ஒரு கௌதம் கம்பீர் சப்போர்ட் அப்படின்னா கௌதம் கம்பீர் மேல தப்பு இருக்கா?
ஓகே.
இருக்கு. அஜித் அகர்கர் மேல தப்பு இருக்கா? அதை விட இருக்கு. ஓகேங்களா? ரெண்டு பேர் மேலேயும் தப்பு இருக்கு. But they are the they are not the one and only person to be blamed. இந்த தோல்விக்கு முக்கியமான ரெண்டு காரணம்.
ம்.
ஃபர்ஸ்ட், நம்ம பசங்களுக்கு ஸ்பின் ஆட தெரியல. செகண்ட், கௌதம் கம்பீர் அண்ட் அஜித் அகர்கர் இவங்க வந்து டீம்ல தொடர்ந்து சேஞ்சஸ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க.
ம்.
அதனால தன்னை சஸ்டைன் பண்ணிக்கணுன்ற இன்ட்ரெஸ்ட்ல பிளேயர்ஸ் ஆடுறாங்களே தவிர தனக்கு தன்னோட பெஸ்ட் கொடுக்கணுன்ற இன்டென்ஷன்ல ஆடல. இது ரெண்டு தான் மெயின் ரீசன். எக்ஸ்டர்னல் ஃபேக்டர்ஸ் நிறைய இருக்கு, but the first and foremost reason இந்த ரெண்டு. அதுல வந்து இந்த ஸ்பின் ஆட தெரியலங்கிறது தான். ஏன்னா இந்தியன் பிச்சர்ஸ்ல இந்தியன்ஸுக்கு ஆடவே தெரியல அப்படிலாம் சொல்ல முடியாது. இப்பதான் ரீசெண்டா வெஸ்ட் இண்டீஸ்க்கு எதிராக நம்ம வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் ஃபிஃப்டி எயிட் ஒரு மேட்ச்லயும் four hundred forty plus runs ஒரு மேட்ச்லயும் அடிச்சோம் ரீசெண்டா வெஸ்ட் இண்டீஸ் அக்டோபர் மாசம். ஏன்னா அவங்க கிட்ட நல்ல ஸ்பின் பவுலர்ஸ் கிடையாது.
ம்.
அந்த ட்ராக்மே கொஞ்சம் பேட்டிங் ஃபேவரபிளா இருந்தது. ஆல்மோஸ்ட் இதே டீம் தான், ஒன்லி டிஃபரன்ஸ் வாஸ் கில். ஓகேங்களா? ஸோ the point இஸ் நம்ம பசங்களுக்கு ஸ்பின் ஆட தெரியல.
ம்.
அதுக்கான முக்கிய காரணம் ஐபிஎல்ல ப்ரெஷரை கொடுத்து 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 ஐபிஎல் மூலமா தான் டீம் செலக்ட் பண்ணணுன்ற சுச்சுவேஷன். நான் கௌதம் கம்பீருக்கு ஆரம்பத்துல நான் மட்டும் இல்ல, நிறைய கிரிக்கெட் எக்ஸ்பர்ட்ஸ் வந்து பயங்கரமா சப்போர்ட் பண்ணோம் அவர் வரணும்னு. ஏன்னா அவர் சொன்ன சில பாயிண்ட்ஸ் ஒவ்வொரு டீம் ஒவ்வொரு ஃபார்மேட்டுக்கும் ஒவ்வொரு டீம் உருவாக்குனேன் உருவாக்குவேன் அப்படின்னாரு. அது ஆல்மோஸ்ட் நடந்துச்சு. அதுக்கு முன்னாடி நான் சொன்னேன் கௌதம் கம்பீர் வந்தா தமிழர்களுக்கு நிறைய இடம் கிடைக்கும் அப்படின்னு. அது கிடைச்சிக்கிட்டு இருக்கு, அதுவும் நீங்க மறுக்க முடியாது. ரெண்டாவது ஒவ்வொரு ஃபார்மேட்டுக்கும் ஒவ்வொரு டீம் உருவாக்கணும்னு சொன்னார்.
ம்.
அது ஆல்மோஸ்ட் ட்ரை பண்றாரு, பட் நிறைய மிஸ்டேக்ஸ் அதுல இருக்கு. மூணாவது விஷயம், நான் ஐபிஎல்ல இருந்து பிளேயர்ஸ் எடுக்க மாட்டேன்னு சொன்னார், முக்கியமா டெஸ்ட்டுக்குன்னாரு. ஆனா அந்த தப்ப பண்றாங்க, அதுதான் இந்த பிரச்சனைக்கே காரணம்.
ம்.
ஓகேங்களா உங்களுக்கு?
இல்ல சார், இவ்வளோ விஷயங்கள் ஓகே.
அதுதான் மெயின் ரீசன். நான் சொல்லி முடிச்சுறேன். சோ டி டுவெண்ட்டில ஐபிஎல்ல ப்ரூவ் பண்ணும் ப்ரூவ் பண்ணுன்ற வெறியில தன்னுடைய சுய கேமையே மாத்தி அக்ரெசிவா மாறி டெஸ்ட் கேமை மறந்துட்டாங்க, எஸ்பெஷலி அகைன்ஸ்ட் ஸ்பின்.
ம்.
அதுதான் பிரச்சனை.
நீங்க கௌதம் கம்பீர் கிட்ட இருந்த பாசிட்டிவ் எல்லாம் சொன்னீங்க சார். ஆனா நெகட்டிவ் பார்க்கணும்னா சீனியர் பிளேயர்ஸ் யாருமே இல்லையே சார். ரோஹித் சர்மா ரிட்டையர் ஆயிட்டாரு, அஸ்வின் ரிட்டையர் ஆயிட்டாரு, விராட் கோலி ரிட்டையர் ஆயிட்டாரு, புஜாரா ரிட்டையர் ஆயிட்டாரு. எல்லாருமே இவரோட அழுத்தத்தின் காரணமாக தான் ரிட்டையர் ஆனாங்கன்ற மாதிரி விஷயங்கள்லாம் பேசுறாங்க இல்லையா சார்?
பிரதர், ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோங்க. விராட் கோலியும் ரோஹித் சர்மா, விராட் கோலி மாதிரி ஒரு சூப்பரான டெஸ்ட் பிளேயர் இருக்கவே முடியாது, அதை நான் மறுக்கல. ஆனா விராட் கோலியோட டெஸ்ட் ஃபார்ம் மட்டும் கடந்த சில நாட்கள் எப்படி இருந்துச்சு?
ம்.
இதே விராட் கோலி இதே ரோஹித் சர்மா இருக்கும்போது தான் நூத்தி நாற்பத்தி ஏழு ஆல் அவுட் ஆனோம். ஆனா அந்த இடத்துல கூட நான் விராட் கோலியை ரொம்பலாம் கிரிட்டிசைஸ் பண்ணல. அவர் இன்டென்ஷனலா விளையாடுறவரு, அவருடைய டேலண்டா இது அப்படின்னு நான் கேள்வி கேட்டேன். ஏன்னா எனக்கு அவரை ரொம்ப பிடிக்கும் as a as a batsman, அதுல எந்த குறையும் கிடையாது.
ம்.
பட் இந்த ஒரு தோல்விக்கு காரணம் அவங்க ரெண்டு பிளேயரையும் ஒரு டார்கெட் பண்ணி வெளியே எடுத்ததுதாங்கிறத நான் ஒத்துக்க மாட்டேன். நீங்க இன்னொன்னு யோசிச்சு பாருங்க, ரோஹித் சர்மா ஒரு அதிசிறந்த டெஸ்ட் பிளேயர்னு நாம சொல்ல முடியாது.
ம்.
Rohit Sharma one day and T டுவெண்ட்டில மாஸ்டர்.
கண்டிப்பா.
ஆனா டெஸ்ட்ல அவருடைய ரெக்கார்ட்ஸ் நீங்களே எடுத்து பாருங்க, பயங்கர கன்வின்சிங்ல இல்ல. ஆரம்ப காலத்துல செம, பட் பயங்கர கன்வின்சிங் ஒரு ஷேவாக் மாதிரியோ.
ஆனா அஸ்வின் சார்,
அஸ்வின் அஸ்வின்ற பாயிண்ட நான் இப்ப சொல்லல தலைவா, நம்ம முத முதல்ல டபிள்யூடிசி ஃபைனல் தோத்தலன்னு சொல்லிட்டு இருக்கேன்.
ம்.
அஸ்வின் மட்டும் கிடையாது, இப்பவுமே ஆஃப் ஸ்பின்னர்ஸா அக்ராஸ் ஃபார்மேட் இந்தியா சரி வர பயன்படுத்துறது இல்ல. அது தனி குற்றச்சாட்டு, அதுக்கு நான் வரேன். நீங்க வாஷிங்டன் சுந்தர அழகா இந்த முறை அட்லீஸ்ட் ஓவர்ஸ் கொடுத்தீங்க, மதிக்கத்தக்கது.
ம்.
ஆனா ஃபர்ஸ்ட் டெஸ்ட் மேட்ச்ல அவர் ஏர்லியாவே கொண்டு வந்திருக்கணும்.
ம்.
அந்த பக்கம் ஒரு ஆஃப் ஸ்பின்னர் சொல்லி சொல்லி நாலு விக்கெட் எடுக்கிறாரு, இந்த பக்கம் நீங்க கிட்டத்தட்ட எழுபது ஓவர் டீமே செட்டில் டவுன் ஆனதுக்கு அப்புறம் கொண்டு வரீங்க வாஷிங்டன் சுந்தர. இது வந்து ஒன் டேலயும் நடந்துச்சு.
ம்.
ஆஃப் ஸ்பின்னர்ஸ மதிக்க தெரியணும். ஒரு காலத்துல வீரேந்தர் சேவாக் சொல்லுவார், நான்லாம் ஆஃப் ஸ்பின்னர்ஸ்லாம் போலரே கிடையாதுன்னா அவர் அடிப்பாரு. உங்களுக்கே ஆஃப் ஸ்பின் ஆட தெரியல, அப்ப நீங்க ஆஃப் ஸ்பின்னுக்கு ஏன் மதிய மதிப்பு கொடுக்க மாட்டீங்கிறது தனி ஆர்குமெண்ட்.
ம்.
சோ இப்ப பாயிண்ட் வந்து சீனியர் பிளேயர்ஸ் டீம்ல இல்லாதது இல்ல, எல்லாருமே அதுல போய் விழறீங்க. அவங்க இருக்கும்போது மட்டும் பேட்டிங் என்ன நல்லா இருந்துச்சு. ரொம்ப நாள் கழிச்சு நான் இந்தியன் டீமோட பேட்டிங் நல்லா இருந்ததை பார்த்தது இங்கிலாந்துக்கு எதிரான அந்த டெஸ்ட் சீரீஸ்ல தான். ஓப்பனிங் சூப்பரா இருந்துச்சு. ஆனா இப்ப ஏன் சரியா ஆடலைன்னா the main reason spin ஆட மறந்து போச்சு.
ம்.
அதை தான் ஃபிக்ஸ் பண்ணணும்.
ஏன்னா கௌதம் கம்பீர் வந்து சொன்னாரு, நான் மட்டும் பொறுப்பேற்றுக்க முடியாது, எல்லாமே தான் எல்லாருமே தான் இதுக்கு காரணம் அப்படின்ற மாதிரி சொல்றேன். நான் வந்து சாம்பியன்ஸ் ட்ரோஃபி வின் பண்ணி கொடுத்துருக்கேன், ஏசியா கப் வின் பண்ணி கொடுத்துருக்கேன், இதுக்கு நான் மட்டும் பொறுப்பு இல்லைன்ற மாதிரி எல்லாம் பேசுறாரு இல்லையா சார்? இதை எப்படி பாக்குறீங்க?
ஏத்துக்கவே முடியாது. நான் ஒரு விஷயத்தை ஆடியன்ஸுக்கு கிளியர் பண்றேன், நான் கௌதம் கம்பீருக்கு சப்போர்ட் பண்ணல, நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஆனா அவர் ஒருத்தர் மேலேயே பழிய போடா போடுறதுனால இந்த பிரச்சனை தீராதுன்னு சொல்ல வரேன். நான் சொல்ற பாயிண்ட் உங்களுக்கு புரியுதா?
ம்.
நான் கௌதம் கம்பீருக்கு சப்போர்ட் பண்ணல. கௌதம் கம்பீர் நிறைய டிசப்பாயின்மெண்ட் எங்களுக்கு கொடுத்தாரு. ஆரம்பத்துல அந்த பாயிண்டையும் நான் மென்ஷன் பண்ணேன். தமிழர்களுக்கு இடம் கொடுப்பாருன்னு எதிர்பார்த்தோம், இடம் கொடுத்தாரு. ஒவ்வொரு ஃபார்மேட்டுக்கு ஒவ்வொரு பிளேயர் கொண்டு வருவாருன்னு எதிர்பார்த்தோம், கொண்டு வந்தாரு. பட் நிறைய பர்சனல் பயஸ் அவர்கிட்ட இருக்கிறது என்னால சுத்தமா ஏத்துக்க முடியல. இந்த பாயிண்ட்டை நான் சொல்லிட்டேன், இதுல எனக்கு எந்த வருத்தமும் கிடையாது.
ம்.
ஆனா இந்த பாயிண்ட் மெயினா அவர் சொன்னது வந்து எல்லாரும் தான் காரணம், நான் மட்டும் காரணம் இல்லைன்னு சொன்னதை ஏத்துக்கவே முடியாது. பிளேயர்ஸ் நல்லா விளையாட விளையாடும் போது சாம்பியன்ஸ் டிராஃபி ஜெயிக்கும் போது கிரெடிட் எடுத்துக்கிற நீங்க, பிளேயர்ஸ் கேவலமா ஆடும்போது அப்ப பிளேயர்ஸ் பிளேயர்ஸும் தான் காரணம், என்ன ஏன் கேக்குறீங்கன்னு சொல்லக்கூடாது. அவர் வந்து I am also reason, they are also reason correct, okay. But அப்ப அதான் அப்ப சாம்பியன்ஸ் டிராஃபிக்கு நீங்க அதை கம்பேர் பண்ண முடியுமா? அப்ப they are also reason credit வந்து ரோஹித்துக்கும் கோலிக்கும் கொடுப்பீங்களா?
ம்.
சோ அவர் கொடுப்பார். But the point here is இந்த ஆர்குமெண்ட் என்னால ஏத்துக்க முடியாது.
ம்.
அப்போ நீங்க வந்து அதுவும் முக்கியமா ஏசியா கப் வின் பண்ணோங்கிறத தயவு செஞ்சு ஒரு அச்சீவ்மெண்டா சொல்லாதீங்க. பாகிஸ்தான் ஒரு சப்ப டீம், இவ்வளவுதான் பாயிண்ட். ஏசியா கப்பை இந்தியா விளையாடணுமா கூடாதான்ற ஆர்கியூமெண்ட் நீங்களும் நானும் பேசும்போது விக்கி நான் சொன்னேன், இந்தியா விளையாடணும், இந்த கப்பு இந்தியா நெத்தியில எழுதப்பட்டிருக்குன்னு டோர்னமெண்ட் ஆரம்பிக்கும் போது சொன்னேன்.
கண்டிப்பா சார். ம்.
ஏன் நம்ம டி டுவெண்ட்டில மரண ஃபார்ம்ல இருக்கோம், give the credit to Gautam Gambhir also.
ஆமா. ம்.
நான் இல்லைன்னு சொல்லவே இல்லை, சூப்பரா டீம் ஃபார்ம் பண்ணார் டி டுவெண்ட்டில.
ம்.
அதே மாதிரி நம்ம பசங்களும் தீயா இருக்காங்க. இந்த ஏசியா ஏசியால இருக்க எந்த டீமாலையும் நம்ம அடிச்சுக்கவே முடியாது. So we are the winners அப்படின்னு அப்ப சொன்னேன். சோ அந்த மாதிரி ஒரு ஃபார்மேட்ல ஆப்பனண்ட் எல்லாமே புஷ்ன்னு இருக்கிற நேரத்துல தயவு செஞ்சு நீங்க அதை ஒரு கிரெடிட்டா சொல்லக்கூடாது கம்பீர் அவர்கள். Okay, of course there was pressure which is even mounting than the actual competency.
ம்.
அந்த அந்த ஒரு ஸ்கில்லை விட ப்ரெஷர் ரொம்ப ஜாஸ்தியா இருந்தது because of political waves. So அது எனக்கு புரியுது. ஆனா அது ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட்டா நம்ம சொல்லக்கூடாது. சாம்பியன்ஸ் டிராஃபி அச்சீவ்மெண்ட்றீங்களா, தலை வணங்குறோம்.
ம்.
பட் இதுலயே தெளிவா தெரியுது அவர் லிமிடெட் ஓவர்ஸ் கிரிக்கெட்டுக்கான நல்ல கோச்.
ஆனா டெஸ்ட்ங்கிறது வேற ஃபார்மேட்.
ம்.
அதுக்குரிய கோச்சா கம்பீர் இருப்பாரானா இல்லை அப்படிங்கிறது என்னோட அப்சர்வேஷன். இருப்பாருன்னு நான் நினைச்சேன், பட் இல்லை அப்படிங்கிறது என்னோட அப்சர்வேஷன். ஏன்னா ஸ்பின் ட்ராக் ஆடுறதுக்கும் நல்ல ஒரு டீம், நல்ல ஒரு பேட்ஸ்மேன்ஸை செலக்ட் பண்றதுக்கும் கரெக்டான சாய்ஸ் சூஸ் பண்றதுக்கும் நிறைய விஷயங்கள் இருக்கு. அதை பத்தி நம்ம டீடைல்டா அடுத்த ஒரு பதில பார்ப்போம்.
ம்.
சார், இதுக்கு பிளேயர்ஸும் ஒரு முக்கிய காரணமா இருப்பாங்க இல்லையா சார்? கேப்டன் கில்லுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்ஜுரி ஆயிடுச்சு, அவரு வெளியே வந்துட்டாரு. ஆனா ரிஷப் பண்ட் வந்து கேப்டன்சி ஒழுங்கா பண்ணலையோன்ற மாதிரி விஷயங்களும் பேசுறாங்களே சார். ரிஷப் பண்ட்டுக்கு பதில் பும்ராவை கேப்டன் ஆக்கி இருக்கலான்ற மாதிரியும் நிறைய பேர் சொல்றாங்க.
இந்த ஒரு வருத்தம் ரொம்ப நாளாவே இருக்கு. நான் வந்து நம்ம ஆஸ்திரேலியா பார்டர் கவாஸ்கர் டிராஃபி தோக்கும் போது என்ன சொன்னேன், நல்லா யோசிச்சு பாருங்க விக்கி.
ம்.
First test match Bumrah captain அப்ப இது நம்ம வின்னுங்கன்ட்டேன் நான் சொல்லிட்டேன். அதே மாதிரி பும்ராவை தொடர்ந்து கேப்டன்சி கொடுங்க, போலர்ஸ் ஏன் மதிக்க மாட்டீங்க?
ம்.
கேட்டா இந்த போலர் இந்த மேட்ச் தொடர்ந்து விளையாடுவாரான்னு தெரியலன்னா பேசிட்டு இருக்கீங்க, பேட்ஸ்மேன் மட்டும் ஏன் தொடர்ந்து விளையாட போறாரு அப்படின்லாம் நான் கேட்டிருக்கேன். ஓகேங்களா?
ம்.
சோ பும்ராவை டெஃபினட்டா கேப்டனா வச்சிருக்கலாம். பட் அதெல்லாம் ரீசன் இல்லை. அதை தாண்டி நான் பாக்குற விஷயம் batsmens you will have to blame for sure. ஏன்னா ஸ்பின்னுக்கு வந்து அதுவும் எஸ்பெஷலி ராவ் கே எல் ராகுல் சச் அ எக்ஸ்பீரியன்ஸ்டு பிளேயர்.
ம்.
இந்த டீம்லயே பேட்டிங் யூனிட்ல வந்து ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ்டு கே எல் ராகுலும் ஜடேஜாவும் தான்.
ம்.
ஜடேஜா எவ்வளவு மெச்சூர்டா ஒரு பிப்டி போட்டாரு நீங்க பாத்தீங்க.
ஆமா.
கே எல் ராகுல் ட்ரை பண்ண அந்த அக்ரா ஷாட் ஏத்துக்கவே முடியாது. கும்லவே கலாச்சாரம் அவருடைய சொந்த ஊர்க்காரர், அவரோட மொழி பேசுவார். ஓகேங்களா?
ம்.
ஒரு wonderful captain, wonderful player in test Kumble கலாச்சாரம். ஏன்னா நீங்க வந்து பாலோடைய பிச் வரைக்கும் போக முடியல, ball way way head of crease வந்து பிச் ஆயிடுச்சு, ஆஃப் ஸ்பின் ஆகுது, பெரிய டீவியேஷன் கூட கிடையாது. அப்ப நீங்க என்ன பண்ணணும்? ஒண்ணு பேடால தள்ளணும், இல்ல ஒண்ணு பேட்டால டிஃபெண்ட் பண்ணணும், இல்லைன்னா பேடால அதை ஹேண்டில் பண்ணணும். ஏன்னா நீங்க அவே ஃப்ரம் the crease தான் இருக்கீங்க. நீங்க பிச் ஆஃப் the டெலிவரிக்கு போவே முடியலங்கிறப்போ நீங்க அக்ராஸ் ட்ரை பண்றது, அதுவும் இப்படி ஒரு சுச்சுவேஷன்ல இது வந்து ஒரு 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 சூசைடல். இதை வந்து என்னால ஏத்துக்கவே முடியாது. ஸோ பேட்ஸ்மேன்ஸ் அப்ரோச். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா மத்த பேட்ஸ்மேன்ஸ் நாமே சி இவர் வந்து சொல்லிட்டாரு, நம்ம Rishabh Pant is always saying that என்னுடைய வே ஆஃப் கிரிக்கெட் இதுதான், இதுதான் எனக்கு முடியும். சரி, ஒரு பிளேயர் நாம அப்படி விட்டுடலாம். ஜுரேல் என்ன பண்ணார்? Sai Sudharsan was a huge disappointment. அதாவது என்ன பாயிண்ட் ஆயிடுச்சுன்னா, இவங்கெல்லாம் ஒன் டே விளையாடி டி டுவெண்ட்டி விளையாடி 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 அந்த பேக் ஃபுட் ஆடணும், பாலை நின்னு பேக் ஃபுட்ல ஃபேஸ் பண்ணணும்ன்ற அந்த ஒரு அபிலிட்டியே காணாம போயிருச்சு. நீங்க வந்து ஒரு ஸ்கொயர் கட் பவுண்டரியோ இல்லைன்னா நீங்க ஒரு தேர்ட் மேன்ல பவுண்டரியோ அடிக்கும் போது மட்டும்தான் பேக் ஃபுட் ஆடுறாங்களே தவிர ஒரு பேக் ஃபுட் டிஃபென்ஸ் அப்படிங்கிறது மறந்து போச்சு. உண்மையிலேயே ஃபர்ஸ்ட் மேட்ச்ல வந்து பிச்சு ரொம்ப விளையாடிச்சு, நல்ல போலிங் போட்டாங்க South Africa, agreed. Second match they were doing suicidal in losing wickets. ஏன்னா மறந்து போச்சு உங்களுக்கு ஸ்பின் எப்படி ஆடணுங்கிறது. நீங்க நல்லா கவனிங்க, இங்கிலாந்து பிச்ல they played wonderful, வெஸ்ட் இண்டீஸ்க்கு எதிராக they played wonderful.
sir. ம்.
ஆனா சவுத் ஆப்பிரிக்கால ஒரு மூணு ஸ்பின்னர்ஸ், இந்த பக்கம் மார்க்ரமா, அந்த பக்கம் நம்ம என்ன சொல்றது, அந்த பக்கம் இன்னொரு ரெண்டு ஸ்பின்னர்ஸ் மகாராஜா, அப்புறம் இன்னொரு ஸ்பின்னர் எடுத்துட்டு வந்ததுக்கு அப்புறம் இவங்க நான் எப்படி விளையாடணும் என்று நாக்கு தெரியுது அப்படிங்கிற மாதிரி ஆடுறாங்க.
இல்ல சார், நீங்க யோசிச்சு பாருங்களேன் சார். ஃபர்ஸ்ட் டெஸ்டாச்சும் பரவாயில்ல, ஒரு முப்பது ரன் வித்தியாசத்துல தான் நம்ம தோத்தோம். ஆனா இது நானூறு ரன் பிளஸ்ல தோத்துருக்கோம் சார். இது ரொம்ப அபாரமான தோல்வின்ற மாதிரி தான் எல்லாருமே பேசுறாங்க. ஏன்னா ஒரு காலத்துல பாத்தீங்கன்னா இந்தியா வந்து கடைசி ரெண்டு டெஸ்ட் சாம்பியன்ஷிப் வந்து ஃபைனல் போயிருந்தோம். நம்பர் ஒன் நம்பர் டூ பிளேஸ்ல தான் எப்பவுமே இருப்போம். இப்போ கடந்த ஏழு மேட்ச்ல பாத்தீங்கன்னா ரெண்டு சீரீஸ் தான் நம்ம வின் பண்ணியிருக்கோம், அஞ்சு சீரீஸ் தோத்துருக்கோம். அப்போ இந்த நிலைமையில போனா நம்ம ஃபைனல் கூட இதுக்கப்புறம் போகிறதே பெரிய விஷயமா இருக்கும் போலயே சார்.
பிரதர், ஆக்சுவலா இன்னுமுமே mathematically you can go to final, நீங்க பயங்கரமான ஒரு ரிவர்பரேஷன் பண்ணா. ஆனா நம்ம அந்த லெவலுக்கு யோசிச்சு இன்னும் ப்ரெஷர் பண்ணி நம்மளுடைய ஃபார்மட் லூஸ் பண்ணக்கூடாது.
ம்.
இன்னும் கிட்டத்தட்ட ஒரு அடுத்த டெஸ்ட்டுக்கு ரொம்ப நாட்கள் இருக்கு, நடுவில் ஒரு வேர்ல்ட் கப் வேற வருது. அப்படிங்கிற பட்சத்துல you have to focus on getting test only players.
ஆமா.
இதைத்தான் ஆல்மோஸ்ட் எல்லா எக்ஸ்பர்ட்ஸும் சொல்றோம். டெஸ்ட் ஒன்லி புஜாரா மாதிரி சர்ஃபராஸ் கான்ன்றாங்க. என்னால் சர்ஃபராஸ் கான் ஒத்துக்க முடியல, நல்ல பிளேயர்.
ரகானே இருந்தாரு சார்.
வர வர I will come to Rahane. Sarfaraz Khan நல்ல பிளேயர், நான் அதை மறுக்கவே இல்லை. பட் அவருமே ஒரு ஹிட்டிங் பிளேயரா தான் இருக்காரு. டெஸ்ட் ஒன்லி பிளேயருங்கிறது அது ஒரு அழகான ஸ்கில் தலைவா, ஓகேங்களா? எப்படி விளையாடணும்னா சுப்மன் கில் ஆடினாரு பாருங்க, இருநூத்தி இருபது பால் நூத்தி அஞ்சு ரெண்டு, நூத்தி பத்து ரெண்டு.
ஆமா.
ஜடேஜா ஆடினாரு பாருங்க, ஏன் நம்ம வாஷிங்டன் சுந்தர் விளையாடினாரு இங்கிலாந்து பிச்சர்ஸ்ல, அந்த மாதிரி ஏன் இங்கேயே ஒரு நல்ல ஒரு நாக் ஒன்று ஆடினா நாற்பத்தெட்டு ரன்.
ம்.
அந்த மாதிரி பொறுமையா விளையாடுறதுங்கிறது ஸ்கில்.
ம்.
அந்த ஏ ஒன் டெஸ்ட் கிரிக்கெட் கேமை கொண்டு வரணும். அதே மாதிரி செலெக்ஷன்ல வந்து எனக்கு என்ன ஒரு, நீங்க எல்லாருமே கௌதம் கம்பீரை வந்து ரொம்ப கௌதம் கம்பீர் அஜித் ரொம்ப குறை சொல்றீங்க. இப்ப நான் சப்போர்ட் பண்றது ஒண்ணு அப்படியே ஒரு எதிர் நரேட்டிவ் திரும்பும். கொஞ்சம் பொறுமையா கேளுங்க. இவங்க ரெண்டு பேர் காம்பினேஷன்ல இன்னொரு விஷயம் மக்களுக்கு பிடிக்கும், ஆனா நல்லது இல்ல. என்ன தெரியுமா? They are very much responsive to social media. நல்லா கவனிங்க. இதுக்கு முன்னாடி இருக்கிற செலெக்ஷன் டீம்லாம் இந்த பிளேயர் ஏன்டா இல்ல, இந்த பிளேயர் ஏன்டா இருக்கோன்ற கேள்வியை திருப்பி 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 கேட்டா கூட மதிக்கவே மாட்டாங்க.
ம்.
அந்த பிளேயர் பேக் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. நீங்க சொல்ற அதே ரஹானே அதே புஜாரா டபிள்யூடிசி செகண்ட்ல நம்ம ஃபைனல் வர காலகட்டத்துல were in very worst form.
ம்.
நல்லா பாருங்க.
கண்டிப்பா.
ஆனா அப்ப கூட அவங்கள பேக் பண்ணாங்க. வேற இந்த டீம் ரொம்பவே சோசியல் மீடியாக்கு ரெஸ்பான்சிவா இருக்கும்னு எனக்கு தோணுது. ஒரு சஞ்சு சாம்சனை பத்தி ஏகப்பட்ட மீம் வந்தா உடனே சஞ்சு சாம்சன் எடுக்கிறது, கருண் நாயரை பத்தி ஏகப்பட்ட மீம் வந்தா கருண் நாயர் எடுக்கிறது.
சார் கருண் நாயரை கூட எடுத்திருக்கலாம் இல்லையா சார்? அவர் நல்லா தான் சீரியஸ் விளையாடினார்ல, லாஸ்ட் சீரீஸ் நல்லா தான் விளையாடினார்.
ம்.
நல்ல பாயிண்ட், அந்த பாயிண்ட்டுக்கு தான் வரேன். அதனால தான் கருண் நாயர் எக்ஸாம்பிள் எடுத்தேன். அதை நீங்க எப்படி எடுக்கணும்னா, சி சோசியல் மீடியால உங்களுக்கு ஒரு ஸ்ட்ரெஸ் கொடுப்பாங்க பிரதர். ஆனா அந்த ஸ்ட்ரெஸ்ல இருந்து நீங்க பாசிட்டிவ் இம்பாக்ட் எடுத்துக்கணும். எப்படின்னா, கருண் நாயரை நான் எடுக்கிறதுன்றது ஸ்டார்ட் பேஸ்டா இருக்கணுமே தவிர சோசியல் மீடியா பேஸ்டா இருக்கக்கூடாது.
ம். ம்.
இவங்க நிறைய சோசியல் மீடியாக்கு ரெஸ்பாண்ட் பண்ற மாதிரி எனக்கு தோணுது. டீம் சேஞ்சஸ்ல நிறைய அது நடக்குது.
கண்டிப்பா.
சரி, அதுக்காக கருண் நாயர் வரக்கூடாதுன்னு நான் சொல்ல, இப்போ அந்த பாயிண்ட்டுக்கு தான் வரேன். இந்த இடத்துல Sai Sudharsan was given a wonderful opportunity. அவருக்கு ஸ்கில் இருக்கு. அவரை பத்தி புகழ்ந்து பேசின பிளே கிரிக்கெட் அனலிஸ்ட்ல நான் தான் ஹையஸ்ட்னு பெருமையா சொல்லுவேன். அவ்வளவு சொன்னேன் அவரை பத்தி ரெண்டு வருஷம் ரெண்டரை வருஷம் முன்னாடி சொல்லியிருக்கேன்.
ம்.
ஆனா அவர் அவர் கொடுத்த ஆப்பர்ச்சுனிட்டியை பயன்படுத்தல. அது இல்ல, நீங்க அவரே அவரை வந்து ஃபர்ஸ்ட் பிளேம் பண்ணணும். சி பிச்சர் டஃபா இருந்தாலும் ஆடணும் அவர், ஓகேங்களா? When Washington ரெண்டு, அதாவது பியர் கிரிக்கெட்டர்ஸை கம்பேர் பண்ணல, பட் ரெண்டு பேருமே ஒரே கண்டிஷன்ல வளர்ந்தவங்க.
ம்.
When Washington could do it, இவர் பண்ணிருக்கணும் சாய் சுதர்சன். சோ அந்த ஒரு ட்ரஸ்ட் இருந்துச்சு. It was not going well. But நான் அந்த இடத்துல ஒரு செலக்டரா இருந்திருந்தா கண்டிப்பா கருண் நாயரை எடுத்திருப்பேன். ஏன்னா இந்தியன் ட்ராக்ல கருண் நாயர் மாசு மாஸ்டர். சோ அட்டம்ப்ட் ரெண்டு பேர்ல யாரடா எடுக்க போறோம் சுப்மன் கில் அப்படிங்கிற பட்சத்துல நீங்க ஆல்ரெடி நம்ம கிட்ட லெஃப்ட் ஹேண்டர்ஸ் ஜடேஜா இருக்கிறாரு, சுந்தர் இருக்கிறாரு, ரிஷப் பந்த் இருக்காருங்கிற பட்சத்துல obviously I would have gone for a right hander and also a wonderful known Indian pitch player Karun Nair.
ம்.
அந்த ஒரு மிஸ்டேக்கை பண்ணாங்க. ஸோ சோசியல் மீடியாவுக்கு நீங்க ரொம்ப ரெஸ்பாண்டும் பண்ணாம அதை காதுலயே வாங்காம ரெண்டுமே தப்பு, ரெண்டுத்துக்கும் நடுவுல சோசியல் மீடியால இருந்து you can take inputs, ஆனா அதுல அனலைஸ் நீங்க பண்ணணும். ஓகே, கருண் நாயர் பத்தி இவ்வளவு பேசப்படுதே, who is better? Oh, Karun Nair Indian பிச்சர்ஸ்ல நல்லா இருக்காரா, we can take him. So the reason for picking a player should be based on records, based on conditions, not based on social media. Point one. Point two, நிறைய ஆல்ரவுண்டர்ஸ் வேணும், ஆல்ரவுண்டர்ஸ் வேணும்ன்ற ஒரு மைண்ட் செட்ல டெஸ்ட் கிரிக்கெட்ல நீங்க போகக்கூடாது.
இப்போ பார்த்தீங்கன்னா
ரெண்டு ஆல்ரவுண்டர் இருந்தா போதும், மீதி பிளேயர்ஸ் எல்லாம் ஸ்பெஷலிஸ்ட் பிளேயர் இருக்கணும்.
ம்.
எனக்கு ஆல்ரவுண்டர் தான் வேணும்னு நீங்க பும்ராக்கு பதிலா ஹர்ஷித் ராணா கொண்டு போனீங்கன்னா மூக்குல குத்தி அனுப்புவாங்களா இல்லையா? So you need at least two specialist fast bowlers, at least one specialist spinner and four specialist batsman. அந்த தாட்ல தான் இவங்க கீப்பர் பேட்ஸ்மேன் கொண்டு வந்தாங்க. பட் அவங்க சொதப்பிட்டாங்க.
இருபத்தஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் சவுத் ஆப்பிரிக்கா வந்து இந்திய மண்ணில் வின் பண்ணியிருக்காங்க சார். ஒரு ரெக்கார்டை பதிச்சிருக்காங்க. இதை எப்படி பாக்குறீங்க சார்?
இது வந்து irresponsibility of batsmans on last day நான் சொல்லுவேன். ஹண்ட்ரட் பர்சன்ட். நீங்க வந்து சீரீஸ் தோத்து இருந்தா கூட அட்லீஸ்ட் ஒயிட் வாஷை தவிர்த்திருக்க முடியும், டெஃபினட்டா தவிர்த்திருக்க முடியும். எஸ்பெஷலி கே எல் ராகுல் ட்ரை பண்ண அந்த கிராஸ் ஷாட்ன்றது வந்து it's suicidal.
ம்.
நான் ஆல்ரெடி இதை பத்தி நிறைய சொல்லிட்டேன். அதே மாதிரி ஒவ்வொரு பேட்ஸ்மேனும் வந்து அவங்களுடைய பெஸ்ட் கொடுக்கல, எக்ஸப்ட் ஃபார் ஜடேஜா. வாஷிங்டன் சுந்தர் சூப்பரா விளையாடினார் ப்ரீவியஸ் இன்னிங்ஸ், நாற்பத்தெட்டு ரன் ஒன்று அடிச்சாரு. அதுக்கப்புறம் இந்த இன்னிங்ஸ்லயே அவர் கொஞ்சம் டஃப் கொடுத்திருக்க வேண்டும், ஓகேங்களா? So I would clearly blame first batsmans for this, second the whole system, the whole B C C I system. எல்லாரும் இப்ப சந்தோஷப்படுவீங்களா? இதையும் வந்து பாலிடிக்ஸோட கனெக்ட் பண்ணிட்டு இருப்பீங்களா? ஸோ இப்போ ஜாலியா இருக்கும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. I would blame the whole B C C I system. ஏன்னா ஐபிஎல் மூலமா பிளேயர் எடுக்கிறேன், ஐபிஎலுக்கு அதிக இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறேன், ஐபிஎல்ல இன்னும் நிறைய ஸ்கோரிங் கொண்டு வரதுக்காக பிச்சு கண்டிஷன்ஸை மாத்துறேன் மாத்துறேன்னு சொல்லி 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 நம்ம பசங்களுக்கு ஸ்பின் ஆடுற அபிலிட்டி காணாம போச்சு. டெஸ்ட்ல ஸ்பின்னு மட்டும் இல்லாம டெஸ்ட்ங்கிறது எண்டூரன்ஸ், நின்னு விளையாடுறது, ஸ்டாமினா அப்படிங்கிற வார்த்தையே மறந்து ஃப்ரண்ட் ஃபுட்ல போய் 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 அடி வாங்கிட்டு வராங்க. Which is which is a crime in test cricket. நீங்க பாருங்க, டெய்லண்டர்ஸ் ஆஃப் சவுத் ஆப்பிரிக்கா எவ்வளவு அழகா பேக் ஃபுட் விளையாடினாங்க போன டெஸ்ட் மேட்ச்லயும் இந்த டெஸ்ட் மேட்ச்லயும் போன இன்னிங்ஸ்லயும் எவ்வளவு அழகா பேக் ஃபுட். நீங்க நல்லா யோசிங்க, ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்லாம் அவங்கள நம்ம செமையா சுருட்டி இருக்கலாம். திடுதிப்புன்னு எங்கேருந்தோ வந்து இந்த லாஸ்ட் டூ த்ரீ விக்கெட்ஸ் அவ்வளவு அழகான பார்ட்னர்ஷிப்.
ம்.
எப்படி நடந்துச்சு? Because they are playing back foot. அதுவும் ஃபர்ஸ்ட் டெஸ்ட் மேட்ச்ல வேலைக்கே ஆகாதுன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமும் செகண்ட் இன்னிங்ஸ்ல பவுமா எப்படி பிரதர் ஆடினாரு? ஏன் இன்னொரு பக்கம் விக்கெட் போனாலும் பரவாயில்ல, என்னால ரன் எடுக்க முடியலனாலும் பரவாயில்ல, நான் நின்னுனே இருப்பேன்.
ம்.
இந்த எண்டூரன்ஸ் வேணும். இதனாலதான் எல்லாரும் புஜாராவை கொண்டு வராங்க. நானே தான் சொன்னேன், கடந்த டபிள்யூடிசி டூ அந்த காலகட்டத்துல Pujara and Rahane were having bad form. நான் அதை மறுக்கவே இல்லை, ரெக்கார்ட் எடுத்து பாருங்க. பட் புஜாராட்ட ஒரு விஷயம் இருக்கும், நான் ரன்னே எடுக்க முடியலனாலும் உண்டை வாங்கியாச்சும் உள்ள நிப்பேன். அந்த மாதிரி ஒரு எபிலிட்டியோ அந்த மாதிரி ஒரு இன்ஸ்டிங்டும் யாருக்கு இருந்துச்சு கடந்த லாஸ்ட் டேல?
ம்.
இதுதான் ஏன் அந்த இன்ஸ்டிங்க்ட் போச்சுன்னா, ஒரு போட்டி மனப்பான்மை எப்ப பாரு வச்சுக்கிட்டே இருந்து. இங்கதான் கம்பீரை நான் குறை சொல்லுவேன், அஜித் அகர்கர் குறை சொல்லுவேன். லாஸ்ட்ல அவங்க பாயிண்ட்டுக்கு வந்துட்டேன் பாத்தீங்களா?
இதுக்கப்புறம் பிளேயர்ஸை சேஞ்ச் பண்ண வாய்ப்பு இருக்குமா சார்?
இல்ல இல்ல முடிச்சிடறேன்.
ம்.
பிசிசிஐ வர்த்தக காரணத்துக்காக எப்ப பாரு ஒரு பயங்கரமான ஒரு ஹிட்டிங் கிரிக்கெட்டையே ப்ரமோட் பண்ணது ஒரு பிரச்சனை. அடுத்து அந்த ஹிட்டிங் கிரிக்கெட்ல இருந்து நான் வந்து ஆளை மாத்திக்கிட்டே இருப்பேன்னு ஒரு வாலட்டாலிட்டியை உருவாக்குனதுனால எப்படியாவது டீம்ல இருக்கணும்ன்ற ப்ரெஷரை உருவாக்குனது கம்பீரன் அகர்கர் பண்ண தப்பு. ஆனா இவ்வளவு பணம் புழங்குற இடத்துல ப்ரெஷர் இருக்கத்தான் செய்யும். ஐடில இல்லாத ப்ரெஷரா எங்களோட பத்து மடங்கு சம்பாதிக்கிறாங்க. அப்ப அந்த ப்ரெஷரை வித்ஸ்டாண்ட் பண்ணி லாஸ்ட் டே கொஞ்சம் கௌரவத்தை காப்பாத்தணும்ன்ற எண்ணம் முக்கியமா டாப் ஆர்டருக்கு இல்லாம போனது மிகவும் வருந்தத்தக்க விஷயம்.
ம்.
இதுதான் டிஃபீட்டுக்கு காரணம்.
இப்போ இப்போ கம்பீர் ஆரம்பத்துல சொன்ன மாதிரி மூணு ஃபார்மேட்டுக்கும் மூணு டீமை ரெடி பண்ணுவேன்னு சொன்னார் இல்லையா சார்? இதுக்கப்புறம் டெஸ்ட் டீமை வந்து மாத்துறதுக்கான வாய்ப்பு இருக்குமா சார்?
கண்டிப்பா பாடம் கத்துக்குவாங்க, அதை கம்பீர் பண்ணுவாரு நான் முழுசா நம்புறேன். என்ன கேட்டா நம்ம கிட்ட இருக்கிற ஃபண்டுக்கு நம்ம டெஸ்ட்டுக்குன்னு ஒரு தனி கோச் கொண்டு வரக்கூடிய அந்த ஒரு ட்ரெண்டை கொண்டு வர்றது தவறில்லை. ஏன்னா கம்பீர் வந்து நீங்க அவர் பிளேயராவே பாத்தீங்கன்னா கூட டெஸ்ட்ல வந்து is not a great achiever ஆக்சுவலா பிளேயரா நீங்க பாத்தீங்க அப்படின்னா.
ம்.
ஆனா லிமிடெட் ஓவர்ஸ் கிரிக்கெட்ல ஒண்டர்ஃபுல் ஓபனர். ரெண்டு வேர்ல்டு கப் ஃபைனலே அவர் ஆடின இன்னிங்ஸ் நம்மளால மறக்கவே முடியாது. அவர் ஒரு ஃபேபுலஸ் பிளேயர்.
ம்.
ஆனா டெஸ்ட்ல வந்து கொஞ்சம் இப்படி அப்படிதான் இருந்தாரு. நான் அதன் அதனால அவர் வந்து டெஸ்ட் கோச்சிங் பண்ணக்கூடாதுன்ற தாட்ல நான் இல்ல. ஆரம்பத்துல I had a trust on, but இப்ப நிறைய மிஸ்டேக்ஸ் நடக்கிறத பாக்குது. ஸோ நம்ம பேட்டிங் கோச்சையும் டெஸ்ட்ல மேபி லக்ஷ்மன் மாதிரி ஒரு ஆட்களுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியோ கொடுத்தா I think it will be a bright chance.
கண்டிப்பா.
அதுக்கான டிஸ்கஷன் ஓடிட்டு இருக்கு நான் நம்புறேன். அப்புறம் டீமுக்கு வரேன். டீம்ல batsman specialist meant for test and one day at least டெஸ்ட்டுக்குன்னு தனியா வைக்க முடியலனாலும் டெஸ்ட் அண்ட் ஒன் டே காச்சும் அது இது இது கப்பிள்டா ஒரு செட் ஆஃப் பிளேயர்ஸ் கண்டிப்பா வேணும். அந்த மாதிரி நிறைய சின்ன பசங்க அழகா வந்துட்டு இருக்காங்க. சாய் சுதர்ஷனே அந்த அளவுக்கு கேப்பபிள் தான், ஓகேங்களா. அவரை நீங்க போலிங்ல கொஞ்சம் ஒழுங்கா யூட்டிலைஸ் பண்ணுங்க தான் நான் சொல்லுவேன். அவர் நல்லா தான் பண்றாரு. But test specific players Sarfaraz கான நீ அடிச்சு ஆடினாலாம் போதும், நீ கொஞ்சம் டெஸ்ட் ஸ்பெசிபிக்கா ஆடுறாக்கண்ணா அப்படின்னு சொல்லி அழகா கொண்டு வரலாம். அதே மாதிரி கருண் நாயருக்கு அட்லீஸ்ட் இந்தியன் கண்டிஷன்ஸ்ல இன்னும் பெட்டர் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கொடுக்கலாம். அதே மாதிரி நிறைய பிளேயர்ஸ் இருக்காங்க. படிக்கல் என்ன பண்ணாரு? He did a good job.
ம்.
ஆனா நம்ம கிட்ட ஆல்ரெடி நிறைய லெஃப்ட் ஹேண்டர்ஸ் இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி நம்ம அதை அதை நம்ம கொஞ்சம் யோசிக்கணும். படிக்கல் என்ன பண்ணாரு? படிக்கல் he did a good job, but நம்ம கிட்ட ஆல்ரெடி இனஃப் லெஃப்ட் ஹேண்டர்ஸ் இருக்காங்க. படிதாருக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்கலாம். ஸோ இந்த மாதிரி டெஸ்ட்டுக்குன்னு ஸ்பெசிஃபிக்கா ஒரு டீமை உருவாக்கணும், முக்கியமா ரைட் ஹேண்டர்ஸ் வச்சு. That is where the correction has to be.
Okay sir, ரொம்ப ஓகே, நிறைய விஷயங்கள் சொன்னீங்க. ரொம்ப நன்றி சார் இதை பற்றி டிஸ்கஸ் பண்ணதுக்கு.
நன்றி brother.
This festive season, travel the world with Grand Royal Tours.
M C R Pure Cotton Club, formals and casual shirts.
Naga Double Roasted Rava and Naga Kadalai Maavu.